என்னால கன்ஃபார்மா சொல்ல முடியும், நம்ம எல்லாருக்கும் அனிமல்ஸ்னா ரொம்பவே பிடிக்கும். வீடோ இல்லனா காடோ நம்ம எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட் அனிமல் கண்டிப்பா இருக்கும். நம்ம உலகத்துல இருக்கக்கூடிய 10 ரொம்ப பெரிய அனிமல்ஸை பத்தி பார்க்கலாம். உங்களுக்கு தெரியுமா உலகத்திலே பெரிய அனிமல் எதுன்னு? ஒருவேளை நீங்க பயாலஜில நல்ல ஸ்டூடெண்டா இருந்தா தெரியும். அப்படி இல்லனா வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். Number 10, Goliath frock. இதுங்க பேரே இது என்னன்னு சொல்லிருது. இதுங்க சைஸ்ல கோலியாத் மாதிரி பெருசா இருக்குமாம். இது ஒரு காட்டு பூனை அளவுக்கு பெருசா வளரக்கூடியது. இதுங்க நினைச்சா 3 மீட்டர் வரைக்கும் குதிக்க முடியும். இதுங்க நினைச்சா உங்க தலைக்கு மேல ஏறி ரொம்ப உயரத்துக்கு குதிக்க முடியுமாம். இந்த வகை தவளைங்க அதிகமா அறிவியல் ஆராய்ச்சிக்காக பிடிக்கப்பட்டு சயின்டிஸ்டால கொல்லப்படுறதுனாலேயே இதுங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டு வருதாங்க. Number 9, ostrich. இப்போ இருக்கிற பறவை இனத்திலேயே மிகப்பெரிய பறவை ஆஸ்ட்ரிச் தான். இதுங்க ஏறத்தாழ 3.2 மீட்டர் உயரமும் 152 கிலோகிராம் எடை வரைக்கும் வளரக்கூடியதாங்க. இதுங்க உடம்பு மட்டும் இல்லைங்க, ஷாக்கிங்கா இதோட கண்ணு அதுதாங்க பறவை இனத்திலேயே மிகப்பெரிய கண்ணு. இதுங்களால பறக்க முடியாது, ஆனா இதுங்க வேகமா ஓடக்கூடியது. நம்மள மாதிரி மனுஷங்க இதை டிஸ்டர்ப் பண்ணா இதால துரத்தி துரத்தி தாக்க முடியுமா? இதுங்களோட ஒரு மிதினால ஒரு மனுஷனையே கொல்ல முடியும்னு சொல்றாங்க. கடைசி 200 வருஷத்துல இதுங்க எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிருக்கு. இப்ப இருக்கிறதும் ஃபார்ம்ஸ் அண்ட் சூஸ்ல தான் அதிகமா இருக்குதாங்க. நம்பர் 8, ஜிராஃபி. தரையில வாழுறதுலே மிக உயரமான விலங்குனா அது ஜிராஃபி தான். இதோட கழுத்து மட்டும் 1.8 மீட்டர் வரைக்கும் இருக்குமாம். வேற எந்த விலங்குகளும் நெருங்க முடியாத மரங்கள்ல கூட இதுங்க நெருங்கி அந்த இலைய சாப்பிடுதுங்க. பிறந்த நேரத்துல இருந்தே இதுங்க ஹைட்டா இருக்குமாம். குட்டி ஜிராஃபி 2 மீட்டர் ஹைட் வரைக்கும் இருக்குமாம். உலகத்திலே உயரமான ஜிராஃபியோட நேம் ஜிட் ஜார்ஜ். இது 9 வயசுலயே 5 மீட்டர் உயரம் இருந்துச்சாம். ஆனா ஷீலோ அப்படிங்கிற ஜிராஃபி 6 மீட்டர் இருந்துச்சு. அது கின்னஸ் ரெக்கார்ட்ல இடம் பெறதுக்கு முன்னாலே இறந்து போயிடுச்சாம். இதுங்க உடம்புல இருக்கிற பேட்டர்ன் மனித கைரேகையை போலவே ஒவ்வொரு ஜிராஃபிக்கும் மாறுபடுமாம். இதை வச்சுதான் இந்த ஒட்டக இனங்களை அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்களாம். இதுங்க அதிகமா ஆப்பிரிக்கா காடுகள்ல காணப்படுது. Number 7, Komodo dragon. இந்தோனேஷியால இருக்கிற ஒரு வித்தியாசமான விலங்கு தான் இந்த கொமோடோ டிராகன். நம்ம எல்லாருலயும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு மிருகம் தான் இந்த கொமோடோ டிராகன். பல்லினத்திலேயே மிகப்பெரிய பல்லினம் தான் இந்த கொமோடோ டிராகன். இதுங்க 2 மீட்டர் நீளமும் 100 கிலோகிராம் எடை வரைக்கும் வளரக்கூடியது. பார்க்க இதுங்க சூரியனுக்கு கீழே நடக்கிற அமைதியான விலங்கு போல தெரிஞ்சாலும் அதிக பார்வை திறனும் நம்ப முடியாத அளவு மோப்ப சக்தியும் கொண்ட மிகப்பெரிய ஒரு விலங்கு தாங்க கொமோடோ டிராகன். இதுங்க மனுஷங்களை கூட சில டைம்ல அட்டாக் பண்ணுமாம். ஆனா அப்படி அட்டாக் பண்ணப்பட்டவங்க எல்லாம் இதை டிஸ்டர்ப் பண்ண போய் தான் அட்டாக் பண்ணப்பட்டிருக்காங்க. இதுங்களை விளையாட்டா எடுத்துக்காதீங்க, இதுங்க மனுஷங்களை விட ஆபத்தானது. Number 6, salt water crocodile. மனுஷங்களை அதிகமா பயமுறுத்துற ஒரு மிருகம்னா அது சால்ட் வாட்டர் குரோக்கடைல் தான். இதுங்க நேம்ல சால்ட் இருக்கிறதுனால இதுங்க கடல்ல மட்டும் தான் இருக்கும்னு நினைக்காதீங்க. இதுங்க ஆறு ஏரிகள்லயும் இருக்குமாம். இதுங்களால 1 மணி நேரம் வரைக்கும் தண்ணிக்குள்ள மூச்சை பிடிச்சு இருந்து இரைய வேட்டையாட முடியும். சில நேரங்கள்ல ஷார்க்கையே வேட்டையாடும். ஷார்க்கையே வேட்டையாடும்னு சொன்னா ரொம்ப ஷாக்கா இருக்குதுல்ல. இதுங்க அதிகமா மனுஷங்களை கொன்னு இரை ஆக்குறதுனால இதுங்களை மனுஷங்களே அழிச்சிட்டு வராங்க. இதோட எண்ணிக்கையும் இப்ப அழிஞ்சு போற லிஸ்ட்ல இருந்து ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில தான் இருக்குது.
Number 5, brown and polar bears. உலகத்திலேயே பெரிய அப்புறம் ரொம்ப அறிவான விலங்குனா அது கரடி தான். இதுங்க காட்டுல கிடைக்கிற பொருட்களையே டூல் மாதிரி பயன்படுத்தி வேட்டையாடுமாம். இதுங்கள்ல கோடியாக் ஐலாண்ட்ல இருக்கிற கோடியாக் பியர் தான் ரொம்ப பெருசாம். இதுங்க சில டைம்ல 500 கிலோகிராம் வரைக்கும் வளருமாம். பழங்கால போர் வீரர்கள் இதுங்க மூலமா சண்டை யுக்திகளை கத்துக்கிட்டு போரிட்டதா வரலாறு சொல்லுது. மனுஷனுக்கும் இதுக்கும் ஒத்தைக்கு ஒத்த மேட்ச் வச்சோம்னா பியர் தான் ஜெயிக்கும். Number 4, whale shark. Whale shark தாங்க மீன் இனங்கள்லயே ரொம்ப பெருசு. பார்க்க திமிங்கலம் மாதிரி இருந்தாலும் இது ஒரு மீன் தாங்க. இதுங்க 14 மீட்டர் நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. இதுங்களால பல வருஷங்களா வாழ முடியுமாங்க. சில ஷார்க்ஸ் 150 வருஷங்கள் கூட வாழும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப ஷாக்கா இருக்குது இல்ல? இதுங்களை பொதுவா பசிபிக் இந்திய ஓசன்ல பார்க்கலாம். 4 வருஷத்துல 36,000 கிலோமீட்டர் வரைக்கும் டிராவல் பண்ணுமாம். ஆனா இப்போ சட்டவிரோதமா மீன் பிடிக்கிறதுனால இந்த இனமும் அழிஞ்சிட்டு வருதாம். Number 3, colossal squid. இந்த கொலோசல் ஸ்குவிட் பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. நம்மள நிறைய பேருக்கு தெரியாத நீந்த கூடிய இந்த விலங்கு தான் கொலோசல் ஸ்குவிட். இது ஒரு பெரிய சைஸ் ஆக்டோபஸ் மாதிரி இருக்குமாம். இதுங்க கடலுக்கு அடியில 100 மீட்டர் அடியில வாழுறதுனால சயின்டிஸ்டால இதுங்க இருப்பிடத்துல இதுங்களை ஆராய்ச்சி பண்றதே ரொம்ப கஷ்டமா இருக்குதாம். ஆனா சிலர் இதுங்க ட்ரெயினை விட பெருசுன்னு சொல்றாங்க. ஆனா இது நம்புற மாதிரி இல்லாட்டியும் இந்த சைஸ்ல ரொம்பவே பெருசுதாங்க. ஸ்குவிட்ஸ் இனத்திலேயே பெண் ஸ்குவிட்ஸ் தான் ரொம்ப பெருசா இருக்கும். இதுங்க பொதுவா அண்டார்டிகா, சவுத் அமெரிக்கா கடல்கள்ல வாழ்ந்துட்டு வருதுங்க. Number 2, the largest snake. உலகத்துல இருக்கிற பெரிய பாம்புகள்ல அனகோண்டாவும் பைத்தானும் ஒண்ணு. அனகோண்டாஸ் 5 மீட்டர் நீளமும் 250 கிலோ வரைக்கும் வளருமாம். பைத்தான்ஸ் அனகோண்டாஸ் போல வெயிட்டா இல்லாட்டாலும் அதுங்க 9 மீட்டர் நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. அனகோண்டாஸ் கடிக்காது, ஆனா இரைய சுத்தி வளைச்சு கொன்னு சாப்பிடுமாம். பைத்தான்ஸ் ரொம்பவே ஆபத்தானது. பைத்தான்ஸ் இரைய கடிச்சு மென்னு விழுங்குமாம். இதுங்க மனுஷங்களை விழுங்குனதா கூட சில கேசஸ் இருக்குதுன்னு சொல்றாங்க. 2009ல 250 கிராம் எடையுள்ள பாம்போட எலும்ப சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பாம்பு கிட்டத்தட்ட 12 மீட்டர் நீளம் உள்ளதா இருக்குன்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. Number 1, blue whale. நீல திமிங்கலம் தான் நம்பர் 1 இருக்கும்னு நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இதுங்க பொதுவா 30 மீட்டர் நீளமும் 150 டன் எடை வரைக்கும் வளருமாம். இதுங்க நாக்கு மட்டுமே ஒரு யானையோட அளவும் இதோட இதயம் ஒரு காரோட அளவும் இருக்கும்னா அதோட சைஸ் எப்படி இருக்கும்னு திங்க் பண்ணி பாருங்க. இதுங்களால 30 கிலோமீட்டர் பெர் ஹவர் வரைக்கும் நீந்த முடியும். திமிங்கலங்கள் மீன் இனத்தை சேர்ந்தது கிடையாது. அது ஒரு பாலூட்டி. ஒரு குட்டி திமிங்கலம் ஒரு நாளைக்கு 600 லிட்டர் பால் குடிச்சு கிட்டத்தட்ட 90 கிலோ வரைக்கும் வளருமாங்க. அப்ப அதோட வளர்ச்சியை நீங்களே நினைச்சு பாருங்க. இதே மாதிரி நிறைய ஆச்சரியமான தகவல்களையும் வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. இதை விட பெரிய விலங்குகள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.